Hello friends, welcome back to our channel T O T. இன்னைக்கு வீடியோவில் புஷ்பா டூ படத்தோட டே ஒன் கலெக்ஷன் எவ்வளோன்னு தான் பார்க்க போகிறோம். alluarjun, rashmika மந்தனா, ஃபகத் ஃபாசில் போன்றோர் நடிப்பில் டிசம்பர் ஃபிஃப்த் ரிலீஸ் ஆன திரைப்படம் தான் புஷ்பா டூ the rule. அதிகமான எதிர்பார்ப்புகளோடு வெளியான இந்த புஷ்பா டூ திரைப்படம் மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் அந்த மாதிரி இருக்கு.
இந்த
இந்த படம் வெளியான ஃபர்ஸ்ட் டேலேயே வேர்ல்டு வைடு கலெக்ஷன்ஸ் எவ்வளோ பண்ணியிருக்குன்னா டூ சிக்ஸ்டி க்ரோஸ் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இதில் பேன் இந்தியா கலெக்ஷன் மட்டும் எவ்வளோ வந்திருக்குன்னா ஒன் நைன்டி ஃபைவ் க்ரோஸ், அதாவது நூற்றி தொண்ணூற்றி ஐந்து கோடிகள் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. வெளிநாடுகளில் மட்டும் ஐம்பத்தி ஐந்து கோடியிலிருந்து அறுபது கோடிகள் வரைக்கும் கலெக்ஷன் அள்ளியிருக்கு. And also world wide Pushpa two advance புக்கிங்கில் one forty crores, அதாவது நூற்றி நாற்பது கோடிகள் கலெக்ஷன் பண்ணியிருக்கான். புஷ்பா பார்ட் ஒன்னையுமே பேன் இந்தியா மூவியாக தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து புஷ்பா டூ படத்துக்கும் மக்கள் கிட்ட நல்ல ஹைப் அண்ட் எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாத்தையும் பூர்த்தி செய்யற விதமாக தான் இந்த படம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் வெளியான பேன் இந்தியா மூவிஸ்ல ட்ரிபிள் ஆர் திரைப்படம் நூத்தி பத்து கோடி ஃபர்ஸ்ட் டே ஓப்பனிங்ல கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இது நாள் வரைக்கும் பேன் இந்தியா மூவிஸோட பெஸ்ட் ஓப்பனிங்ல ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தது பாகுபலி டூ தானா. பாகுபலி டூ படத்தோட ஓப்பனிங் டே கலெக்ஷன் நூத்தி பன்னிரெண்டு கோடின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு இது எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு புஷ்பா டூ தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கான். புஷ்பா டூவோட opening day collection one fifty crores, அதாவது நூத்தி ஐம்பது கோடிகள். இது வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம் தான். இன்னைக்கு பேன் இண்டியா மூவியான புஷ்பா டூ வந்து எல்லா மூவிஸையும் ஓரம் கட்டிட்டு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல உட்காந்துருக்கு. அதே மாதிரி இது நாள் வரைக்கும் வேர்ல்டு வைடு ஓப்பனிங் டே கலெக்ஷன்ஸ்ல இது நாள் வரைக்கும் ஃபர்ஸ்ட் இடத்துல இருந்தது ட்ரிபிள் ஆர் மூவி தானா. ஸோ ட்ரிபிள் ஆர் மூவியோட world wide one day collection என்னன்னா டூ டுவெண்ட்டி டூ க்ரோஸ். இந்த ரெக்கார்டையும் புஷ்பா டூ மூவி பிரேக் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா புஷ்பா டூ மூவியோட world wide first day collection two sixty crores. இதுவுமே ரொம்ப பெரிய விஷயம் தான் சொல்லிட்டு படக்குழுவுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ பார்ப்போம் நெக்ஸ்ட் எந்த மூவி வந்து இந்த சாதனையெல்லாம் பிரேக் டவுன் பண்ணுதுன்னு. இன்னைக்கு டாக் ஆஃப் the town இதுதான் சொல்லிட்டு வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு மறக்காம நம்ம alluarjun ஃபேன்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரியான trending கள நிலவரங்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.